மனைவி என் புள்ள அப்படின்னு போனீங்கன்னா தாய் தகப்பனை பிரிஞ்சு நீ திருப்பி சேரவே முடியாது, உன் மனம் இடம் கொடுக்காது.
ம். ம்.
அதே மாதிரி தாய் தகப்பனுக்கும் உன்னை பற்றி ஒரு கெட்ட அபிப்பிராயம் தான் வரும்.
ம்.
அதே மாதிரி மருமகள்கள், சில மருமகள்கள் வந்து நிலையை யோசிக்கணும்.
ம். ம்.
மாமியார் என்றவ வாழ்க்கையை கடந்து வந்தவோ, மாமனார் என்றவன் வாழ்க்கையை கடந்து வந்தவ, அம்மான்றவ வாழ்க்கையை கடந்து வந்தவோ, அப்பான்றவன் வாழ்க்கையை கடந்து வந்தவன் அனுபவசாலிகள். இப்போ ஒரு வீட்டாண்ட போய் நீ டெய்லி உட்காருவ, அம்மா சொல்லுவாங்க அந்த வீட்டாண்ட போவாத, அப்படிலாம் போனா தப்பாக போயிடும், அது நாளைக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு மாமியார் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
உடனே மருமக சொல்லுவா, இவளால் என்ன எனக்கு பெரிய கால் கட்டாகுது, இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாதுன்னு திட்டம் போடுறல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
யாரே இது மரும வேலை.
மருமக சொல்றது.
ஆனால் அந்த மாமியார் எதுக்காக சொன்னான்னு யோசிக்கிறதே கிடையாது. ஆனால் நாளைக்கு நீ மாமியார் ஆக போற பாரு, அன்னைக்கு தெரியும் இதனுடைய வலி.
ம். ஆமா.
உன் மருமக ஊர்லாம் போவா, நீ ஒரு வீட்டுக்கு தான் போயிருப்ப, உன் மருமக 4 வீட்டுக்கு போவா. அன்னைக்கு நீ கட்டுப்படுத்தவே முடியாது.
ஆ, ஆ, ஆ.
அதனால எப்பவுமே ஒரு அனுபவசாலி சொல்றான்னா சிந்திச்சு பார்த்து எடுத்துக்கணும், அது உன் வாழ்க்கைக்கு நல்லதா இருக்கும். அனுபவசாலி சொல்றதை உதாசீனப்படுத்தினா உன் வாழ்க்கையில பல இன்னல்களை சந்திக்க வேண்டியது வரும். இது வாழ்க்கையினுடைய தத்துவம்.
ம்.
ஆன்மீகம்ன்றது வேற, வாழ்க்கைன்றது வேற.
ஆமா. இது வாழ்க்கை தத்துவம். ம்.
வாழ்க்கையில நீ எப்படிலாம் வாழணும், நீ உழைச்சே தீரணும். உழைக்கிறதுக்கே வந்த
ம். ம். ம்.
நீ உழைச்சி நீ மட்டும் சாப்பிடல, உன்னால 10 பேர் வாழணும். அதான் நீ ஆம்பளை.
ம்.
எல்லாம் சம்பாதிச்சணும் அந்த பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு 10 ரூபாய்க்கு நீ கையேந்தி நிற்க கூடாது.
ம்.
அதே நேரத்தில் அவளை சம்பாதிக்க விட்டுட்டு நீ கையேந்தி நிற்கக்கூடாது.
ம். ம்.
நீ சம்பாதிக்கணும், நீ வச்சுக்கணும், உன் பொண்டாட்டிக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும், மீதி உன்னோட இருக்கணும்.
ம்.
அவளுக்கு என்ன தேவையோ நீ அதை கொடுக்கணும், அது உன் கடமை. அதே நேரத்தில் நீ அவளுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது.
ம்.
இருந்தீன்னா உனக்கு மீசையே தேவை கிடையாது.
ம்.
அதனால அப்படி வாழ்ந்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள குழப்பம் வராது.
கண்டிப்பா.
அது யாரு குடும்பமாக இருந்தாலும் சரி.
ஆமா.
அதை விட்டுட்டு நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு போனீங்கன்னா நாளைக்கு குழப்பம் தான் வரும், பிரிவு தான் வரும்.
ம்.
நான் சொல்லுவேன் என்ன மதிக்கல நீன்ட்டு, நீ சொல்லுவ நான் சொன்ன இருந்தாலும் கேட்கலங்க அப்படின்னுவ. இப்படியே நம்ம புறஞ்சொல்லியே வாழ்ந்துட வேண்டியதாயிடும்.
ம். ம். ம்.
அதனால அது இல்லை வாழ்க்கை. வாழ்க்கைன்றது அன்புல இருக்குது. வாழ்க்கை அன்போட வாழ கற்றுக்கணும். முடிஞ்சா கண்ணுக்கு தெரியாத உதவி செய், முடியலையா விட்டு விலகிட்டு.
ம். ம்.
இல்லையா?
ஆமா.
10 ரூபாய் கொடுத்துட்டு நான் தாங்க, என்னால் தாங்க அவர் வாழறாரு, நான் தாங்க அவருக்கு உதவி பண்ணேன், நான் இல்லைன்னா அவர் இல்லைங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. அது பெரும் தவறு.
ஆமா.
ஏன்னா நீ இல்லைன்னா கூட இன்னொருத்தன் கொடுப்பான்.
ஆமா.
அதனால நீ கொடுத்ததெல்லாம் வாழறான், நீ கொடுக்கலாம் இன்னொருத்தங்கிட்ட வாங்க தான் போறான். எவனோ ஒருத்தன் உதவி பண்ணிக்கிட்டு தான் இருப்பான் உலகத்துல.
ம். ம். ம்.
அதனால ஒருத்தன் கொடுக்கலன்னு உலகமே கொடுக்காதுன்னு நினைக்கக்கூடாது. ஆனால் ஒழுக்கம் அவசியம், நாக்கு சுத்தம் அவசியம்.
ம். ம்.
10 ரூபாய் வாங்கினா கூட அதை திருப்பி கொடுத்தீங்கன்னா உனக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கும். அவனும் எப்ப பார்த்தாலும் மூஞ்ச பார்க்கலாம்.
ஆமா.
அதுக்கு தான் ரொம்ப அழகா சொன்னான் கம்பன். ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு சாவு நடக்கும்பா, அப்பா செத்து போயிடுவாரு, ஒரு 3 நாள் துக்கம் இருக்கும்.
ம்.
அம்மா செத்து போயிடுவாங்க, ஒரு 3 நாள் துக்கம் இருக்கும். இல்லை பொண்டாட்டியே செத்து போடியா ஒரு மாசம் துக்கம் இருக்கும். இதை மறுபடியும் நீ பழைய வாழ்க்கைக்கு எல்லாரும் வந்துடுவான். யாருமே அம்மா செத்து போட்டாங்க கூட போய் சாக மாட்டான்.
ஆமா.
புள்ள செத்து போட்டான்னு எந்த அப்பனும் அம்மாவும் சாக மாட்டான்.
ம்.
எல்லா துக்கத்தை விட்டும் ஒரு நாள் வெளியே வந்து உலகத்துல வாழ்ந்து தான் ஆகணும். ஆனா இந்த கடனுடைய துக்கம் எப்படிப்பட்டதுன்னு கம்பன் சொல்றான். தீராத துக்கண்டாதுன்றான்.
ம்.
ஏன்னா சாவாய் போச்சுன்னா எதுவுமே சுடுகாட்டில் போட்டு வந்துருவேன். கடன்காரன் எப்ப பார்த்தாலும் எதிர வந்துக்கினே இருப்பான், டெய்லி சாவுடா நீன்றான்.
ஆமா.
அதனால சொல்றான், கடம்பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தனான். இன்னைக்கு போய் நாளைக்கு வாடான்னு சொன்னான் ராவணனை ராமன்.
ஆமா.
அந்த இடம் எப்படி இருந்ததுன்னா, கடன் வாங்கிட்டவனுடைய மனநிலை எப்படி இருந்தா அப்படி இருந்தா அவன் ராவணனுக்கு.
அது மாதிரி
அப்ப இருக்கிற துக்கத்திலே எந்த துக்கம் பெருசுறான்னா கடன் வாங்குற துக்கம் தான் பெருசு.
பெருசு.
கொடுக்குறாங்கன்னு கண்டத்துல கை நீட்டக்கூடாது. நீட்டிட்டீன்னா திருப்பி கொடுக்க முடியாது, அவமானப்பட்டு நிற்ப.
ம். ம்.
அதுக்கு ஏதாவது ஒரு பேஸ் இருக்கணும் கொடுக்கறதுக்கு.
ம். ம்.
10 ரூபாய் வாங்குற கொடுக்க போறேன்னா உனக்கு ஒரு 20 ரூபாய் வரக்கூடியதா இருக்கணும், அப்ப கடன் வாங்கணும்.
ம்.
எதுவுமே இல்லை கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம் கடன் வாங்கிட்டுனா கடைசியில் கொடுக்க முடியாது, அசிங்கப்பட்டு நிற்ப. அதனால குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்க ஜாக்கிரதையா கடன் வாங்கணும்.
இல்லை, இந்த குடும்பத்துக்குள்ள இருக்க அநேக பிரச்சனைக்கு அடிப்படை காரணமே இந்த குழுக்கள் வாங்கல் தான் வந்து வருது.
வரும் குடுக்கல் வாங்கல் ஒருத்தரோட மட்டும் நிற்கிறது இல்லை, மனைவி கணவனோட போவோம்.
ம்.
இவன் என்ன பண்ணுவ, ஒரு நாளைக்கு நீ எங்கேயும் 4 நாளைக்கு வேலைக்கு போக மாட்டேன், சுற்றி சுற்றி வருவேன்.
ம்.
உன் பொண்டாட்டி என்ன பண்ணுவ, எதிர் வீட்டில் 100 ரூபாய் கடன் வாங்கிடுவா. மறுநாளும் போல சரி பக்கத்து வீட்டில் ஒரு 100 ரூபாய் வாங்கிடுவா. மறுநாளும் போல இன்னொரு வீட்லேயும் 100 ரூபாய் கடன் வாங்கிடுவா. நாலாவது நாள் அந்த 4 பேரும் கடன் அவளை கேட்க போகிறான். அவள் சும்மா இருக்க முடியுமா? அவள் வந்து உன்னை கேட்க போகிறான். அப்போ என்ன ஆகும், உன் நிம்மதி அங்கே போயிடுச்சு இல்லை.
ஆமா.
2 பேரும் அடிச்சுக்கின்னு பரலுவீங்க.
அதனால கடன் வாங்குறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. ஒழுகி சாப்பிடு, தனி சோறு கூட சாப்பிடு, நிம்மதியா படு.
ம்.
எவன் வந்து கேட்பானோ எப்போ வந்து கேட்பானோன்னு நினச்சிக்கின்னு தூங்காத, தூங்கவே முடியாது. அதனால கடன் வாங்குறத மனுஷன் மேக்சிமம் குறைச்சிக்கணும். நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி போகணுமே தவிர அடுத்தவனை ஏன் பண்ணி வாழ்ந்தோம்னா நம்ம தகுதியை மீறி போவோம். போகும்போது நம்ம ஆபத்தை சந்திக்க வேண்டியது வரும். இது ஏன் வந்தது, இது ஏன் வந்து எனக்குன்னு கேள்வி கேட்க முடியாது அப்போ. அதனால வாழ்க்கையில ஒரு நிலையா போகணும், மிதமாக போகணும். அப்படி போனீங்கன்னா வாழ்க்கையில பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மிதத்தை தாண்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும், சந்திக்கக்கூடிய ஆற்றலும் வேணும்
கண்டிப்பா.
இல்லையா?
ஆமா.
எத்தனையோ பேர் கடனை வாங்கிட்டு கொடுக்க முடியாத தூக்கு போட்டுன்னு சாவறான்.
ஆமா.
ஒரு பெரிய கம்பெனி ஓனர் பெங்களூரில் இப்போ செத்துட்டு அந்த மாதிரி தண்ணியில் வந்து ஆற்றுல என்னமோ உண்டு.
ஆமா, ஆமா.
ஏன் செத்தான்? அவ்வளோ கோடிக்கணக்கில் வச்சுக்கோங்க கூட சாவறான்.
ஆமா, ஆமா.
ஏன்? இந்த மனமாகப்பட்டது ஒரு நிமிஷத்தில் மாறி போயிடும்.
ம்.
அதனால் அந்த மனம் மாறாத அளவு பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். அதை விட்டு போட்டு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கண்டபடி வாங்கிட்டோம்னா கொடுக்க முடியாத போகும்போது இந்த மாதிரி நிலைக்கு எடுத்து போய் விட்டுடும். இது மாதிரி நிலைக்கு விட்டு நம்ம போயிடுவோம். ஆனால் நம்ம பொண்டாட்டி புள்ளைக்குட்டி என்ன கதி ஆவா?
ம். பெரிய பிரச்சனைக்கு ஆளாவான்.
பெரிய அவ வாழ்க்கையை தவிப்பா போயிடும்.
ஆமா.
அதனால் அது மாதிரிலாம் வாழக்கூடாது. குடும்பம்னும் போது மிதமாக வாழணும், ஆடம்பரமாக வாழ விரும்பக்கூடாது.
ம், ம்,
ஆடம்பரமாக ஒரு விஷயத்தை விரும்பிட்டீங்கன்னா அது அடுத்து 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 ஆடம்பரத்தில் போயினே இருப்பேன்.
ம்.
கடைசியில் அது ஆபத்தில் தான் எடுத்து போய் விடும்.
ம்.
அதனால மிதமான வாழ்க்கை வாழ கற்றுங்க. அது புருஷனாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மிதமான வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா துன்பம் கிடையாது. அளவு மீறியான வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா துன்பம் வரும்.
நான் உங்கள் 2 வருஷமாக உங்கள் வீடியோஸ் எல்லாமே நான் பார்க்குறேங்க ஐயா. நான்
சரி,
ஆனால் எனக்கு கோவில் போய் 10 வருஷத்துக்கு மேலே கோயிலில் உட்காந்துட்டு எப்போ பார்த்தாலும் எனக்கு அதுதாங்க ஐயா வேலை.
கோவில்ல
கோயில் கோயிலுன்னு எப்போ பார்த்தாலும் நான் கோயிலே தான் உட்காந்துட்டு இருப்பேன், ஈஸ்வரன் கோயிலே அது.
சரி சரி.
ஆனால் நீங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கிறீங்க கடைசி காலத்தில் வந்து பிள்ளைங்க உதவ மாட்டாங்கன்ட்டு. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையுமே இப்பயும் உதவலை, பிள்ளைங்களும் உதவலை, எல்லாமே இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே இல்லாத மாதிரி அனாதி மாதிரி தான் நான். இப்போ தான் எனக்கு இப்போ ஒரு வாரமாக தான் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அந்த ஜெயக்குமார் இந்த இவங்கெல்லாம் அந்த வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் பேசுனதை எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்துச்சுங்க ஐயா. இப்போ தான் அந்த நாணயோதயம் என் மனசில் உதிச்சிருக்குது.
இது எப்பவுமேமா இப்போ உங்க மாமியார் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம், சொல்லுங்க ஐயா.
நீங்க கல்யாணம் ஆன புதுசுல நீங்க செய்யற செயலெல்லாம் அவங்க கண்டிப்பாங்க பிடிக்காது.
ம்.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா அவங்க வாழ்க்கைன்றதை அனுபவிச்சு தாண்டி வந்தவங்க.
ஆமாங்க.
அப்போ அவங்க சொல்லும் போது உங்களுக்கு எது சொன்னாலும் அது கேட்ட அந்த கேள்வி சும்மா இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க.
நம்ம எங்க போனாலும் திட்டுது, எங்க வந்தாலும் திட்டுது, யார்கிட்ட பேசினாலும் பேசக்கூடாதுன்னுது அப்படின்றது.
ம்.
ஆனால் அந்த மாமியார் யாருடைய நன்மைக்கு சொன்னான்றதை யோசிக்க மாட்டாங்க யாருமே.
ஆமாம்.
நம்மளை திட்டின்னு அந்த கேள்வி அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
ஆமாங்க.
ஆனா இன்னைக்கு நீ மாமியாரானவனு உன் நிலைமை பார்த்தியா, அதே நிலைமை வந்துடுச்சு பார்த்தியா?
ஆமாங்க ஐயா. ஆனால் நான் அந்த மாதிரி எதுவும் பேசலைங்க.
இதுதாம்மா வாழ்க்கை.
அந்த மாதிரி எது.
அதனால்தான் நான் சொல்றது, புள்ள பொண்ணு பெத்த அது உன் கடமை செய்ய வேண்டியது செய்யணுமே தவிர அதை நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
ம். ஆமாங்க.
துக்கமா ஆயிடுவீங்க நீங்க. அப்போ உங்களுக்கு நம்ம புள்ள நம்மளை காப்பாற்றுவான், நம்ம பொண்ணு நம்மளை காப்பாற்றுவான் அப்படின்னு நினைச்சுக்கின்னு உங்களுடைய உழைப்பெல்லாம் அதுங்களுக்கு போட்டீங்கன்னா கடைசியில் அது எல்லாத்தையும் பயன்படுத்தின்னு உங்களை அனாதை எல்லாம் விடும்.
ஆமாங்க. அந்த நிலமை தாங்க ஐயா இப்போ.
எல்லாருக்குமே, உனக்கு மட்டும் இல்லைம்மா, இது இயற்கையா மாறி போச்சு. அதனால்தான் நான் சொல்றேன், பெத்த தாயையும் பெத்த தகப்பனையும் மறக்கிற பிள்ளைங்க நரகத்துக்கு தான் போவோம், சொர்க்கத்துக்கு போவாது.
ம்.
கடவுளை கூட கும்பிட வேணாம்.
ம்.
தாய் தகப்பனை எந்த பிள்ளைங்க கடவுளா நினைச்சுக்குதோ அதுங்களுக்கு சொர்க்கம் காத்திருக்கும்.
சரிங்க.
எந்த தாய் தகப்பனை கொடுமைப்படுத்துதோ அதுக்கு நரகம் காத்திருக்கும். 7 நரகன்றார் அகஸ்தியர், அது கூட ஒரு நரகம் இல்லை.
சரி.
தாய் தகப்பனை பயிற்றுவேன், தாய் தகப்பனை கொடுமைப்படுத்தின பிள்ளைங்களுக்கு ஒரு நரகம் கூட இல்லை, 7 நரகம் காத்திருக்குறான்றார்.
ம். சரிங்க ஐயா.
அதனால பிள்ளைங்க உணரணும், நம்ம இந்த பூமிக்கு வந்தது யாரால வந்தோம், எப்படி வந்தோம், இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆள் ஆயிருக்கிறோம், அது யாருக்கு காரணம்?
ம்.
கடவுள் காரணமா தாய் தகப்பன் காரணமா சிந்திக்கணும்.
ஆமாம்.
கடவுளை கும்பிடக்கூடாது நான் சொல்லவே மாட்டேன். கடவுள் இல்லைன்னா மனிதனே இல்லை. ஆனால் முதல்ல தாய் தகப்பன், அதனால தான் சொன்ன மாதா பிதா குரு தெய்வம்னா முதல்ல உனக்கு இந்த உலகத்தை காட்டின தாய் தகப்பன், தாய் தகப்பனை முதல்ல கடவுளா நீ வழிபட்டீங்கன்னா கடவுள்கிட்ட வழிபட முடியும்.
சரிங்க.
தாய் தகப்பனை வெறுத்து போட்டு நீ கடவுள்கிட்ட போய் ஒரு வழிபாடும் பண்ண முடியாது, பண்ணினாலும் அது பலன் தராது.
சரிங்க.
அதனால அதுக்குதான் நான் சொல்லிக்கிறேன், யாரையுமே நம்பாதீங்க, உங்க உடலையே நீங்க நம்பாதீங்க, உங்க உயிரை நம்ம கத்துக்குங்க. அதை தெரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு துக்கம் இருக்காது. அதை போல இவன் இப்பதான் செய்வான், அதை போல இவன் இப்பதான் செய்வான், ஆனா அசாத்தியமான தைரியம் வந்துடும்.
ம்.
அதனால இந்த பாதையை பின்பற்றி போங்க. இதனால ஒண்ணு நீங்க போய் கடவுள் அடைய வேணாம், பெரிய ஞானி ஆகவேணாம், மனிதனா தைரியமா வாழறதுக்கு வழி கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிங்கிறம்மா.
சரி. சரிங்க ஐயா. அதான் அப்புறம் 4 நாளைக்கு முன்னாடி இந்த உங்கள் மகன் பேசுனதை வீடியோ கேட்டேங்க ஐயா. நான் அதில் சொல்லியிருந்தார், ஒவ்வொரு உறவுகளும் விலகி போகிறதும் நல்லது தான்.
ஆமா,
நம்ம வந்து எனக்கு இப்போ நான் சந்தோஷமாக தான் நினைக்கிறேன். என்னை விட்டு விலகி போனதும் நான் இந்த பாடத்துக்கு வந்து ஏதோ உங்களுடைய அருளால் நான் ஒரு கடவுளை அடையணும்னு நான் ஆசைப்பட்றேங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த
கடவுளை அடையலையோ அடையலையோ அது அப்புறம், முதல்ல உன்னை தேடு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ.
சரிங்க.
அதை நீ உன்னை யாருன்னு நீ தெரிஞ்சுக்கினீங்கன்னா கடவுளை அடைஞ்ச மாதிரி அது.
சரிங்க ஐயா. சரிங்க
அதுக்கு வழி தேட உபதேசம் வாங்குங்க. உபதேசத்தை கரெக்டாக மாதம் மாதம் வாங்க.
சரிங்க.
ஏன் மாதம் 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 வர சொல்கிறதால மாதம் மாதம் உபதேசம் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க.
ஆனால் மாதம் மாதம் வரும்போது இந்த கிளாஸ் கேட்கும்போது ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒவ்வொரு மெசேஜ் கிடைக்கும்.
சரிங்க.
அப்படி கிடைக்கும் போது அந்த மெசேஜ் உங்களுக்கு பயன் தரும்.
சரிங்க.
2 மாதம் ஒரு வாட்டி, 3 மாதம் ஒரு வாட்டி உபதேசம் கொடுப்பாங்க. எல்லா உபதேசத்தையும் வாங்கி பண்ணும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களை மட்டும் நினச்சின்னு வாழ்வீங்க, துக்கமே இருக்காது.
சரி. சரிங்க. நான் குருன்னு யாரை தேடியும் போனதில்லைங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு தான் வந்திருக்கிறேன் நான்.
அதாம்மா சந்தோஷம். நீங்கள் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி நடந்ததுங்க, நல்ல வழிக்கு போவீங்க.
சரிங்க. சரிங்க.
சந்தோஷம்.
ஆத்மா.
இது
கனவுல அருமையாக காட்சி தரீங்க. அதுலேயே வந்து கனவு கண்ட உடனே, என்னப்பா நல்லா இருக்கியா? நல்லா, சரி படம் பண்ணுறியா? பண்ணு. இன்னும் பகலில் ஒரு மணி நேரம் பண்ணலாமே. சரிங்க அப்படின்னா, அப்பா சரி நீ வேலை பார்க்குறியா, ஆட்டோ ஓட்டுறியா? வேண்டாம், நீ ஒரு மணி நேரம் வேண்டாம், நைட்டு மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிங்க.
இது
மொதல் ட்ரிப்பு எனக்கு ஒரு பிரசாதம் கொடுத்தீங்க. இதே சன்னிதானத்தில் உட்காந்துட்டு எனக்கு பிரசாதம் கொடுக்குறீங்க. ரெண்டாவது ட்ரிப்பு நேற்றுக்கு முந்தா நாள் கனவு கண்டதில் வந்துங்க ஒரு சொம்பு நிறையா தண்ணி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு உள்ளே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்க. அந்த சொம்பு என் கையை விட்டு தவறுதுங்க. ஆனால் நான் தவறாமல் போட்டு, ஐயா இப்படி தாங்க என்னுடைய பொருள் ஒவ்வொன்றும் தவறிட்டு இருக்குங்க அப்படின்னு, எல்லாம் சரியாக போயிரும்ப்பா அப்படின்னு. அப்புறம் சொல்கிறேங்க, ஐயா அந்த கண்ணுலேருந்து தண்ணியாக வடியுதுங்கய்யா, வயிறு ஊதுதுங்க அப்படின்னு. இதெல்லாம் பப்ளிக்கில் சொல்லக்கூடாதுப்பா, இனிமேல் சொல்லாத அப்படின்ட்டு போயிட்டு. இது கனவுல காட்சியாக கண்டது தொடர்ச்சியாக எனக்கு வருதுங்க.
இது நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க. இது பக்கம்தானே கோயம்புத்தூர்.
ஆமாம்,
வெளிநாட்டிலேருந்து ஏராளமான போன் வருது.
நான் எல்லாத்தையும் சொல்லுவேங்க.
ஏன் வெளிநாட்டிலேருந்து ஏராளமான போன் வருது? ஐயா நீங்கள் கனவுல வந்தீங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்க. ஆனால் இது என்ன காரணம்? இது வந்து மற்ற சாமியார் மாதிரிலாம் நான் சொல்கிறது இல்லை. ஆமாம், நான் கனவுல வருவேன், நான் அந்தத்தில் பறப்பேன், காற்றுல போவேன் அப்படின்லாம் நான் சொல்கிறது இல்லை.
நான் அப்படியெல்லாம் நினச்ச உங்ககிட்ட வரலைங்களேங்க. மொதல் வந்து உங்களை ஒன்று பார்த்ததே வீடியோவில் பார்த்த உடனே இவர் தான் உண்மையான குரு அப்படின்னு முடிவு பண்ணேன்.
அதான்பா கரெக்டு. ஆனால் இதை இந்த மாதிரி விஷயத்தை நான் பெருசாக ஆக்கிறதே கிடையாது, அதை பெருசாக நினைக்கிறதே கிடையாது. நான் தான்ப்பா வந்தேன், நான் தான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணேன், உலகம் ஃபுல்லாக போகிறேன், காற்றுலேயே பறந்துன்னு போயிடுவேன் நான் அப்படின்லாம் நான் சொல்கிறது இல்லை.
இதுவரையிலும் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாதுங்க.
இல்லை, நான் அது மாதிரி செய்தால் தானே சொல்கிறதுக்கு. நான் புழுவுறதெல்லாம் கிடையாது. நான் எது இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த நினைவுகள் என்னும் மேலேயே சிந்திக்கும் போது உங்களுக்கு அது ஏற்படுது.
காட்சி கிடையாது.
இந்த கனவுகள் வர்றது காரணம். வெளிநாட்டிலையும் சரி, ஹைதராபாத்லேருந்து நிறைய இது மாதிரி மக்கள் ஃபோன் பண்ணுவாங்க. வெளிநாடு இங்கிலாந்து, கனடா, மலேசியா, சிங்கப்பூர், இது மாதிரி நாடுகள்லேருந்து எனக்கு அதிகமான ஃபோன் வரும். இது காரணம் என்னென்னா, வீடியோ பார்க்குறாங்க, அந்த வீடியோ மனசில் பதியுது. அதனால் நான் கனவுல போகிறேன். நான்லாம் எங்கேயும் போகிறதில்லை. நானே எங்கன்னா போகிறதா நேராக ஒரு பேங்க்குக்கு போய் நல்ல மூட்டை கட்டினாலும் கட்டிட்டு வாங்க பில்டிங்கை.
அதான்
அதனால் நான் எங்கேயும் போகிற, நான் இருக்கிறது அவங்க மனம் அந்த மாதிரி ஒரு பிரம்மையை உண்டாக்கிக்கின்னு பார்க்குது தவிர நான் யாருக்கிட்டும் போகிறது இல்லை சாமி.
நினைவுகள், அந்த ஆசீர்வாதம் பண்ணுறதெல்லாம்
எனக்கு அந்த சக்தியும் இல்லை.
சரி.
என்ன அதனால் சந்தோஷமான விஷயம், நல்ல விஷயம். ஏன்னா மனம் அப்படி தாக்கும்போது உங்களுக்கு வெளி விவகாரத்தில் சுத்தாது, மனம் நல்லா இருக்கும். அதனால் அப்படியே போகும்.
சரி.
உங்களை வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்துருந்தோம் சாமி. உங்களை மாரி தெளிவாக சொல்லி இந்த மாதிரி புரியிற மாரி. ஏன்னா இது வரைக்கும் நான் சித்தர் புக்கெல்லாம் படிச்சிருக்கேன், ஆனால் அது இது புரியாது எனக்கு, விளக்கம் தெரியாது.
சித்தர் புகழ்
அது அந்த திருக்குறள் எழுதுன மாதிரி இருக்கும், படிப்பறிவு அந்த அளவுக்கு கிடையாது எனக்கு. ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க பாருங்க. உண்மையிலே ஒரு வீடியோ உங்க பார்த்துட்டு அடுத்த வீடியோ தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அறியாமையே உடம்புல நடுங்குது எனக்கு. அந்த அளவுக்கு வெறித்தனமா பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. ஆனால் அந்த அளவுக்கு தெளிவு. நீங்க சொல்றீங்க கேள்வி இருக்கா கேள்வி இருக்கான்னு, வீடியோ பார்த்தாலே போதும், இதுக்கப்புறம் கேள்வியே கிடையாது.
இல்லை,
எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிட்டீங்க, நீங்க சொல்லிட்டீங்க.
எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லியிருக்கிறேன்.
நானும் எல்லாத்துக்கும் தேடி தேடி பார்த்தேன்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மனசில் இதை கேட்கலான்னு நினச்சின்னு இருப்பாங்க, ஆனால் கேட்க முடியாத நிலையில் இருப்பாங்க. இது மாதிரி இடத்துக்கு வரும்போது யாராவது ஒருத்தர் அவங்க மனசில் இருக்கிற கேள்விக்கு ஏற்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அப்போ பதில் சொல்லும்போது அது அவங்களுக்கும் விடை கிடைக்கும். அதனால் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான்ப்பா பேசுகிறேன். உண்மையை தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
சரி
பொய்யான பக்தி பண்ணிக்கணும், போலி பக்தியில் தெரியக்கூடாது. உண்மையை தெரிஞ்சுக்கோ, உணரு, உன்னை தேடு, உன்னை தேடுன்னு சொல்லுங்கிறேன். நான் என்கிட்ட வா, நான் இப்படி பண்ணிடுறேன், உன்னை அப்படி ஆகி ஒன்றும் பண்ண முடியாது என்னால். நானே ஒரு பிச்சைக்காரன் மாதிரி உட்காந்துங்கிறேன், உன்னை எங்கே நான் வசதி ஆக்குறது? அதனால் இது மாதிரி ஏமாத்துற வேலைலாம் நான் பண்ணுறதில்லை. உண்மையை சொல்லுவேன், எடுத்தா எடு, எடுக்கலன்னா போ. எனக்கு அதனால என்ன நஷ்டம்?
ஐயா, அந்த உண்மையான சக்தி தான் இவ்வளோ பெரிய ஒரு இதுவாக வந்து நிற்கிறதுக்கு காரணமே தான். இவ்வளோ பேர் தேடி வர்றதுக்கு காரணமே அந்த உண்மையான சக்தி தான், வேற எதுவுமே கிடையாது.
சந்தோஷம்.
இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வர்றதுக்கு காரணமே அதுதான். அது கயிறு போட்டு இழுத்த மாரி அவ்வளோ ஒரு தெளிவு. இந்த ஒரு தெளிவை நான் என் ஆயுசுக்கு பார்த்து கிடையாது, இதுக்கப்புறம் பார்க்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி தாங்க இருக்கு.
பார்ப்பேன்.
நன்றிங்க. ஆத்மானம்.
கால காலத்துக்கு இறைவன் ஒவ்வொருத்தரும் அனுப்புவான். அந்த மாதிரி ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மகான்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ ரமணர் வந்தார் ஒரு காலம், வள்ளலார் வந்தார் ஒரு காலம், ராமகிருஷ்ணர் வந்தார் ஒரு காலம், விவேகானந்தர் வந்தார் ஒரு காலம். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மகானை இறைவன் அனுப்புவான் அந்த பூமிக்கு. அவனுடைய கடமைகளை செய்து முடிஞ்சவொடனே அவன் போய் இறைவனோட கலந்துடுவான். இதுதான் சுயற்சி. ஆனால் அந்த மகான்கள் வரும்போது அந்த மக்கள் அதை பயன்படுத்திக்கணும். மக்கள் என்ன பண்ணுறாங்க, அதை உதாசீனப்படுத்துகிறாங்க. இதனால தான் சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்லுவார், டேய், ஒரு மகான் வரும்போது அவனை கல்லை தடிக்கிறீங்க, கட்டியை தடிக்கிறீங்க, அவனை திட்டுறீங்க, அடிக்கிறீங்க. ஆனால் அவன் போன பிறகு அவன் நின்ன இடத்த ஊந்து ஊந்து உங்களை மாதிரி முட்டாளி அவனா இருப்பானாடான்னு கேட்குறான். இருக்கும்போது பயன்படுத்திக்கல, ஆனால் அவனை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, அடிக்கிறது, திட்டுறது, இது மாதிரி பண்ணுறது. ஆனால் போயிட்ட பிறகு அவனை ஊந்து ஊந்து கும்பிடுறது என்ன பயன்றான்னு கேட்குறான்.
இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லுங்கய்யா, அதனாலதான் மக்களுக்கு புரியல. இந்த அளவுக்கு விளக்கி சொல்லல, அதனாலதான் உங்களுக்கு புரியாம போயிடுச்சு.
ரொம்ப
ஆத்மா.
இப்போ பிறந்தது நிஜம், போக போகிறது நிஜம்.
சரி
இப்போ மதியில வாழ்க்கை நடக்குதா இல்லை கர்ம வினை பிரகார வாழ்க்கை நடக்குதா?
சரி, கர்ம வினை பிரகாரம் வாழ்க்கை நடக்குது.
அப்போ விதி ஐயா,
அதான் விதி தான் கர்ம வினை.
அப்போ இந்த மதிக்கும் இந்த கர்மக்கு ஏதாவது தொடர்பு இருக்குங்களா ஐயா?
அந்த விதியும் மதியும் சேர்ந்து தான் விளையாடுனது. விதியால் நீ பிறந்த, மதியால் இப்போ வாழ்ந்துருக்கிற, அவ்வளோதான் வித்தியாசம்.
கர்ம வினை எப்போ?
அதுதான்ப்பா கர்ம வினையால் தான் நீ பிறந்த. இல்லைன்னா நீ பிறக்க போகிறது இல்லையே. உன் கர்மாவால் தான் நீ பிறந்த.
ஓ சரி.
என்ன வேலை செய்கிற?
கம்பெனி திருப்பூர் கார்மெண்ட்ஸ் ஃபீல்டுங்க.
என்ன கார்மெண்ட் டெய்லர் வேலை செய்கிற?
டெய்லர் வேலைங்கய்யா. ஆமாங்க.
ஏன் அதை விட்டுப்பட்டு ஒரு எம்எல்ஏ மினிஸ்டர் ஆயிருக்கலாமே?
விதி,
திருப்பூரில் நிறைய பணம் இருக்குதப்பா, ஏன் ஆகலை?
என் விதி இப்படி தான் இருக்குங்க.
அதான் இது தெரியுது இல்லை உனக்கு?
சரிங்கய்யா,
உன் விதியால் தான், ஒவ்வொருத்தனுடைய விதியால் தான் ஒவ்வொருத்தன் வாழ்க்கை நிர்ணயம் பண்ணுது.
சரி,
இல்லை நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துடாது, நடந்துச்சுன்னா விதிக்கே வேலை இருக்காது. அதனால நினைவுகள் நமது, முடிவுகள் இறைவன் வாழுங்க.
நன்றிங்கய்யா.
நன்றி.
ஆத்மா.